ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, நாளைக்கு எங்களுக்கு special day. என்னன்னு கேட்டிங்கன்னா, என் பையனுக்கு பர்த்டே. பர்த்டே அன்னைக்கு பசங்க கேட்குறத ஆசைப்படுறத வாங்கி கொடுப்போம், செஞ்சு கொடுப்போம். அவனுக்கு பிரியாணினா ரொம்ப பிடிக்கும். ஒவ்வொரு பிறந்த நாளுக்கும் வந்து நான்வெஜ் சாப்பிட்ற மாதிரி இருந்தால் கண்டிப்பாக பிரியாணி தான், வேறு ஆப்ஷனே கிடையாது. நாளைக்கு சாட்டர்டேவாக போயிடுச்சு. நாளைக்கு சாட்டர்டேங்கிறதுனால நாங்கள் வந்து நான்வெஜ் செய்ய மாட்டோம். அவன் வந்து ஸ்கூலுக்கெல்லாம் கேட்டிருந்தான், எனக்கு வந்து என் பர்த்டேக்கு நீ இது மைதால சப்பாத்தி போட்டு சிக்கன் கிரேவி பண்ணி கொடுமா, எல்லாம் பசங்களுக்கெல்லாம் நாங்கள் ஷேர் பண்ணி சாப்பிடுவோம் அப்படின்னு சொல்லி ரொம்ப ஆசைப்பட்டான். ஆனால் சாட்டர்டேவாக போச்சா, நான் செய்யவும் முடியல. அவன் கொஞ்சம் டல்லாக தான் ஆகிட்டான். அவனுக்கு பிரியாணி வந்து சரி ஃப்ரைடேவாக இருந்தாலும் பரவாயில்ல, நைட்டு செஞ்சு கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா ஸ்கூல் விட்டு வந்து சூடாக சாப்பிட்டா நல்லாயிருக்கும். மத்தியானம் செஞ்சோம்னா வந்து சாப்பிட்றப்ப ஆறி போயிடும். அதனால தான் சரி ஈவினிங் செஞ்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு chicken வாங்கிட்டு வர சொல்லி பிரியாணி பண்ணலாம் அப்படின்ட்டு ரெடி பண்ணிட்டு இருக்கேன். காலையில் ஸ்கூலுக்கு கிளம்பும் போது நம்ம ஈவினிங் வந்து பிரியாணி பண்ணி வைக்கிறேன்னு சொன்னோன்னே தம்பி உடனே எனக்கு கொஞ்சமாக தந்தூரியும் பண்ணி தெரியாமல் பிரியாணியோட சாப்பிட சூப்பராக இருக்கும்னு சொன்னான். அவன் சொல்கிறதும் கரெக்டாக தான், சூப்பராக இருக்கும் பிரியாணியோட நம்ம தந்தூரி சாப்பிடும் போது. அதுக்கு தான் இப்போ ரெடி பண்ணிகிட்டு இருக்கேன். தந்தூரி மசாலா வந்து மிளகாத்தூள், மஞ்சத்தூள், கொத்தமல்லி தூள், அப்புறம் வந்து மிளகு ஜீரகத்தூள், அப்புறம் கரம் மசாலா, அப்புறம் சாட் மசாலா, அப்புறம் வந்து நம்ம கஸ்தூரி மேத்தி வந்து எண்ணெய் சட்டியில் வந்து கொஞ்சம் ட்ரை ரோஸ்ட் பண்ணிவிட்டு அதை பவுடராக்கி சேர்த்தா நல்லாயிருக்கும். ஏன்னா அப்படியே போட்டோம்னா அது இளநியாக இருக்கா, அது நல்லா இருக்க மாட்டேங்குது. இது மாதிரி ட்ரை ரோஸ்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா ஈவனாக இருக்குது. அப்புறம் தயிர், எலுமிச்சம்பழம், உப்பு எல்லாம் போட்டு ஊற வச்சுட்டு, அது ஏன்னா ஒரு அரை மணி நேரம் ஊறினா தான் நல்லாயிருக்கும் இல்லையா, அதனால் ஃபஸ்ட்டு அதை மொதல் ஊற வச்சுட்டேன். தந்தூரிக்கு வந்து நல்லா பெரிய பெரிய பீஸாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அதனால் அவங்கள்ட்ட chicken வாங்கும் போதே சொல்லியாச்சு, தந்தூரி பீஸ் மாதிரி போட்டு தாங்கன்னு சொன்னோன்னே அவங்களும் பர்ஃபெக்டாக போட்டு கொடுத்துட்டாங்க. பிரியாணிக்கு chicken gravy இல்லாமல் சாப்பிடவே முடியாது. ஏன்னா அதுக்கு பெஸ்ட்டு காம்பினேஷன் கிரேவி தான். என் பையனுக்கும் அது ரொம்ப பிடிக்கும், எங்கள் எல்லாருக்கும் பிடிக்கும்னு வச்சுக்கோங்களேன். அதனால் எலும்பு பீஸ்லாம் போட்டு கொஞ்சமாக நம்ம கிரேவி வச்சிடலாம் அப்படின்ட்டு அதையும் ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டேன். கிரேவி பார்த்தீங்கன்னா 10 நிமிஷம் தான். இஞ்சி பூண்டு, தக்காளி, வெங்காயம், கருவேப்பிலை, கொத்தமல்லி எல்லாம் வதக்கினதுக்கப்புறம் மிளகாத்தூள், மஞ்சத்தூள், கொத்தமல்லி தூள், மிளகு ஜீரகத்தூள் எல்லாம் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு சிக்கனை சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. அப்புறம் தேவையான அளவு தண்ணி இதை ஊற்றுனீங்கன்னா அது கொதி வந்தோடனே நல்லா இறக்க போகிறப்ப கொஞ்சமாக தேங்காய் அரைச்சி ஊற்றுனோம்னா கிரேவி ரெடி. இந்த கிரேவிக்கு வந்து மைதால சப்பாத்தி போட்டு சாப்பிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், பரோட்டா சாப்பிட்ற மாதிரி சூப்பராக இருக்கும். நான் அடிக்கடி செய்வேன்.
எனக்கு செய்கிறதுக்கு ஈஸியான டிஷ்ஷுன்னு பார்த்தீங்கன்னா பிரியாணி தான். பிரியாணின்னு கேட்டாலே டக்கு டக்குன்னு செஞ்சிருவேன். ஏன்னா அதுக்கு என்னமோ தெரில, அது செய்யும் போது எனக்கு சீக்கிரம் செய்கிற மாதிரி இருக்கும். வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு இதெல்லாம் ரெடியாக இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், 10 நிமிஷத்தில் தாளித்து தம் போட்டுடலாம். சிக்கனாக இருந்தாலும் மட்டனாக இருந்தாலும். வெஜிடபிள் பிரியாணியும் அப்படி தான். அதனால் பிரியாணி செய்கிறது வந்து எனக்கு பெரிய விஷயமாவே தெரியாது. அதனால் பசங்க கேட்கும் போது டக்கு டக்குன்னு செஞ்சு கொடுத்துருவேன். பிரியாணிக்கு இஞ்சி பூண்டு வதக்கங்காட்டியுமே நம்மளுக்கு கிரேவி ரெடி ஆயிடுச்சு பாருங்க. எவ்வளோ வேலை இருந்தாலும் ஈவினிங்கில் ஒரு டீ குடிக்கல நம்மளுக்கு வேலையே ஓடாது. அப்புறமா டீ போட்டு குடிச்சிட்டு அடுத்த வேலையை அப்புறம் பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் சிம்மில் வச்சுட்டு டீ போட ஆரம்பிச்சிட்டேன். பிரியாணி சாப்பிட்டோன்னே இஞ்சி டீ குடிச்சிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும், உடனே செரிக்கிற மாதிரி இருக்கும். யாருக்கெல்லாம் அது மாதிரி குடிக்கிறதுக்கு பிடிக்குங்கிறத கமெண்ட்ல மறக்காமல் சொல்லுங்கள். நான் ஒரு சின்ன டிப்ஸு சொல்லவா? இந்த மாதிரி நான்வெஜ் சாப்பிடும் போதெல்லாம் எங்கள் வீட்டில் சின்ன வயசுலேருந்தே ஃபாலோ பண்ணுற ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி நான்வெஜ் சாப்பிட்றப்பெல்லாம் 2 கடல மிட்டாய் தந்துடுவாங்க. சாப்பிட்டு முடிச்சோடனே தண்ணி குடிச்சிட்டு அதை தான் அடுத்தது சாப்பிடுவோம், உடனே செரிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அம்மா சின்ன வயசுலேருந்தே எங்களுக்கு பழக்கி விட்டுட்டாங்க. அதே மாதிரி என் பசங்களுக்கும் நான் பழக்கிட்டேன். ஆனால் உண்மையாக சொல்கிறேன், அந்த மாதிரி சாப்பிட்டுட்டு கடல மிட்டாய் சாப்பிட்டீங்கன்னா ஒரு நான்வெஜ் சாப்பிட்டோன்னா ஒரு மாதிரி ஹெவியாக இருக்க மாதிரி இருக்கும்ல, அது சுத்தமாக தெரியாது கடல மிட்டாய் சாப்பிட்டீங்கன்னா. நீங்களும் இனிமேல் இதை ஃபாலோ பண்ணி பாருங்கள். இதெல்லாம் ஒரு டிப்ஸானு கேட்காதீங்க, இது எனக்கு தெரிஞ்ச ஒரு சின்ன டிப்ஸு, அவ்வளோதான். தந்தூரி chicken செய்கிறதுக்கு கடாயில் கொஞ்சமாக பட்டரும் எண்ணெயும் சேர்த்து அதுக்கப்புறம் நம்ம ஊற வச்ச சிக்கனை சேர்த்து ஃப்ரை பண்ண ஆரம்பிச்சாச்சு. ஏன்னா இது வந்து லோ ஃப்ளேமில் நம்ம வந்து திருப்பி திருப்பி ஃப்ரை பண்ணி எடுக்கணும் இல்லையா, அதனால் இப்போ போட்டால் கரெக்டாக இருக்கும். பிரியாணிக்கு வந்து பாஸ்மதி ரைஸு இல்லை ஜீரக சம்பா நம்ம எதில் செஞ்சாலும் சரி, அரை மணி நேரம் ஊற வச்சதுக்கப்புறமும் ஒரு டம்ளருக்கு 2 டம்ளர் தண்ணி ஊற்றினா தான் அது வந்து பூக்க வெந்திருக்கும், உதிர் உதிராகவும் இருக்கும். ஒரு டம்ளர் அரிசிக்கு 1.5 டம்ளர் தண்ணி ஊற்றுனா ஒரு மாதிரி வெற வெறையாக இருக்க மாதிரி இருக்குது, பசங்களுக்கு செரிக்கிறதுக்கு லேட் ஆகும். நீங்கள் ஒரு டம்ளர் அரிசிக்கு 2 டம்ளர் தண்ணி தாராளமாக ஊற்றலாம், நல்லா வெந்து இருக்கும். நான் இப்போ தம் உடைக்கும் போது பாருங்கள், நல்லா பூக்கவும் வெந்திருக்கும், உதிர் உதிராகவும் இருக்கும்.
தந்தூரி செய்கிறதுக்கு கொஞ்சம் பொறுமை வேணும். ஏன்னா நம்ம வந்து தண்ணி ஊற்றாமல் அந்த எண்ணெயில் மட்டும் வேக வைக்கிறதுனால கொஞ்சம் பொறுமையாக லோ ஃப்ளேமில் வச்சு தான் பொரிச்சு எடுக்கணும். பிரியாணியும் தம் போட்டாச்சு. ஆல்மோஸ்ட் எல்லா வேலையும் ஓவர். ஆனால் பெரிய வேலை ஒன்று பெண்டிங் இருக்குது. என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம புழங்கின பாத்திரத்தெல்லாம் வாஷ் பண்ணி வைக்கிறது தான். அது என்னமோ தெரில, நான் சமைச்ச உடனே அந்த யூஸ் பண்ண எல்லா பாத்திரத்தையும் வாஷ் பண்ணி வைக்கிறது எனக்கு ஒரு பழக்கமாகவே போயிடுச்சு. அடுத்தது பார்த்தீங்கன்னா, தந்தூரி சிக்கனுக்கு வந்து கொட்டாங்குச்சியை வந்து நான் உடச்சி அதை தான் எரிய வச்சு நான் வந்து அந்த ஸ்மோக்கி ஃப்ளேவருக்காக ரெடி பண்ணிகிட்டு இருக்கேன். நம்ம தந்தூரி chicken ready. அடுத்தது பிரியாணி பார்ப்போமா? பிரியாணி பாருங்கள், பார்க்கையில எவ்வளோ உதிர உதிராக நல்லா பூக்க வெந்திருக்கு பாருங்கள். குழையவும் இல்லை, விரை விரையாகவும் இல்லை, நல்லா பூக்க வெந்திருக்கு. இது மாதிரி இருந்தால் தான் பசங்களுக்கு நல்லது. ஏன்னா சாப்பிட்ட உடனே டக்குன்னு செரிக்கும். Chicken biryani, chicken tandoori, chicken gravy சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. டேஸ்ட்டும் வேறு லெவலில் இருந்துச்சு. நல்லா காரமாக சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருந்துச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.